கம்பம் வடக்கு காவல் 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 நிலைய ஆய்வாளர் அன்புக்குரிய ஏ விஜய் பாண்டியன் சார் அவர்கள் இப்பொழுது அனைவரையும் வாழ்த்தி வாழ்த்துரை வழங்குவார்கள்.
கம்பம் நார்த்து காவல் ஆய்வாளர்கள் நான் இப்போ தான் வந்து ஒரு மாதம் ஆகுது. இந்த சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியில் வந்து கலந்துக்கணும்னு சொன்னாங்க. முதலையே இதே கல்லூரி போதை ஒழிப்பு பேரணி நடத்திருக்காங்கன்னு சொன்னாங்க. அதனால் சந்தோஷமாக நானும் ஏற்பாடு செஞ்சு இப்போ நம்ம மாணவர்கள்லாம் அதை கலந்துக்கிட்டு சந்தோஷமாக கோஷம் போட்டு வந்தாங்க. முதல்ல அதை ஏற்பாடு செஞ்ச விழா கமிட்டி மற்றும் இதில் கலந்துக்கிட்ட அண்ணன் மற்றும் சகோதரர்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் மரியாதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் பின்தொடர்ந்து நம்ம மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இங்கே போக்குவரத்து விழிப்புணர்வு, போக்குவரத்து பாதுகாப்பு விழிப்புணர்வு மற்றும் போதை ஒழிப்பு பிரச்சாரம் அப்படிங்கிறது ஒரு பேரணியை அவங்க கொண்டு வந்தாங்கன்னா இந்த இளைஞர்களுக்கு தெரியும் அதை பற்றி. இந்த மாதிரி அதிகமாக ஒரு மீட்டிங் அல்லது ஒரு பேரணி இல்லைன்னா அமைதி பேரணி இந்த மாதிரி கம்பத்தில் அதிகமாக நடந்துச்சுன்னா மக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு வரும், நம்ம மாணவ சிறார்களுக்கும் அதை பற்றின ஒரு விழிப்புணர்வு வரும். இப்போ போக்குவரத்து போக்குவரத்து பாதுகாப்புனால ஒன்றும் இல்லை, நம்ம ரெகுலராக வண்டி அவசரமாக எடுப்போம், அவசரமாக போவோம். அப்படி போகும்போது நம்ம இளைஞர்கள் அவங்க அப்பாவாக இருந்தாலும் சரி, அண்ணனாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட நம்ம சொல்லணும். என்ன சொல்லணும்னா ஹெல்மெட் போட்டு போங்க அப்படின்னு சொல்லணும். அது இளைஞரோட மைண்டில் தயவுசெய்து ஏற்றுக்கோங்க. ஹெல்மெட் போடுறது ஒரு நல்ல பழக்கம். அந்த பழக்கத்தை நம்ம தொடர்ந்து ஒரு முப்பது நாள் நீங்கள் கண்டினியூ, அதாவது முப்பது நாள் அதை அணிஞ்சிட்டு போனாலே அடுத்த முப்பத்தோராவது நாள் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அணிஞ்சிருவீங்க. இதுக்கு பேர் அனிச்சை செயல். ஒரு செயலை திருப்பி திருப்பி செஞ்சுக்கிட்டு இருந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துடும். அதை வந்து இங்கே வந்திருக்கிற சிறார்களுக்கும் இங்கே வந்திருக்கிற நண்பர்கள் மற்றும் பெரியவர்களுக்கும் நான் கேட்டுக்கிறேன். மேலும் வந்து இந்த காரு, ஆட்டோ இங்கே நிற்கிறாங்க, காரு பஸ் எல்லாம் போகுது. அவங்களுக்கெல்லாம் நான் ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்கள் மெதுவாக தான் போவீங்க, ஆனால் எதிர்த்தாப்புல வரவங்க பின்னாடி வரவங்க கொஞ்சம் அவசரமாகவோ இல்லை எமர்ஜென்சியாகவோ ஃபாஸ்ட்டாக வருவாங்க. அதை நம்ம பொருட்படுத்தாமல் அவங்கள பொறுமையாக போக சொல்லி நம்மளும் பொறுமை காக்கணும். அவங்க ஃபாஸ்ட்டாக போகிறாங்க, அதனால் நம்ம ஃபாஸ்ட்டாக போகிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களை வளர்த்துக்கக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் போக்குவரத்து நீங்கள் வாகனம் ஓட்டும் போது எக்காரணத்தை கொண்டும் சடன், அதாவது சடன் ப்ரொவகேஷன் சொல்லுவாங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க. உணர்ச்சி வசப்பட்டு அவசரமாக போகணும் இல்லை ஏதோ ஒரு எமர்ஜென்சி அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக அமைதியாக வாழ்கிறதுக்கு தான். ஃபாஸ்ட்டாக எங்கேயும் போய் உடனே முடிக்க போகிறது கிடையாது. அதனால் பயணிகள் எப்பயுமே நம்மளோட மனசில் வச்சுக்கிறதுக்கு ஃபாஸ்ட்டுங்கிறத ஒன்றை டெலீட் பண்ணிவிட்டு பாருங்க, இந்த மாதிரி தான் ஹெல்மெட் போடாமல் இளைஞர்கள் இளைஞர்கள் மற்றும் இந்த இருபது வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசு மாணவர்கள் அவங்களுக்கு இன்னும் புரியலை. நாங்களும் பல தடவை சொல்லியிருக்கோம். நானும் இந்த ஃபீல்டில் வந்து பதினஞ்சு வருஷம் ஆகுது போலீஸ் ஃபீல்டில். இது வரைக்கும் என்னோடய கையால் மாணவர்கள் தூக்கி விட்டது ஆயிரத்துக்கு மேலே ஆயிரத்துக்கு மேலே என்னால் உதவி செஞ்சு மாணவர்களை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் சரி பண்ண முடிஞ்ச ஹெல்ப் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி இப்போ இங்கே பெரியவங்களாம் வந்திருக்கீங்க, நீங்களும் தங்களால் முடிஞ்ச உதவியை ரோட்டில் யாராச்சும் அடிபட்டு கிடந்தால் பார்த்துட்டு போகாமல் அவங்களுக்கு தயவு செய்து உங்களால் உதவி செய்ய அளவுக்கு செய்யுங்க. இதில் போலீஸு வந்து நமக்கு எதுக்கு வம்பு, போலீஸ் வந்தால் கேஸ் ஆகும் அப்படின்னா தயவு செய்து நினைக்காதீங்க. ஹைகோர்ட்லேயும் சுப்ரீம் கோர்ட்லேயும் இதுக்கான தெளிவான அர்த்தத்தை கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஹெல்ப் பண்ணால் அதனால் போலீஸ் உங்களை விசாரிக்கணும்னு அவசியம் கிடையாது. போலீஸ் உங்களை விசாரிக்கவும் மாட்டாங்க. நீங்கள் அந்த இடத்துல அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு தாராளமாக நீங்கள் உங்கள் பேரை கூட சொல்லாமல் போகலாம் அப்படிங்கிறது சுப்ரீம் கோர்ட்டும் ஹைகோர்ட்டும் சொல்லியிருக்கிறாங்க. தயவுசெய்து நீங்கள் உதவி பண்ணலாம், உதவி பண்ணணும் அப்படிங்கிறத இங்கே வச்சுக்கிறேன். மேலும் இங்கே ஆட்டோ ஓட்டுறவங்க இருக்காங்க.
கார் டாக்ஸிஸ் இருக்காங்க, அவங்களுக்குலாம் ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். இது வந்து ஒரு சின்ன ரோடாக இருக்குது, இது அறுபது அடி ரோடுன்னு தான் நினைக்கிறேன். அதனால் நீங்கள் போகும்போது ஓரத்தில் நிப்பாட்டுறதுக்கு தயவுசெய்து சிக்னல் போட்டு நிப்பாட்டுங்க. சிக்னல் போடாமல் ஒரு பேசஞ்சர் வந்து ஏறுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே லெஃப்ட்டு கொடுக்குறீங்க, பின்னாடி வர்றவங்க அதனால் பாதிக்கப்படுறாங்க. ஸோ உடனே நீங்கள் ஒரு இருபது ரூபா முப்பது ரூபாய்க்காண்டி நீங்கள் லெஃப்ட் ஒதுக்குறது அவரோட காலையோ இல்லை ஒரு கையையோ இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் அந்த மாதிரி ஒரு செயலை இந்த ஆட்டோ வரவங்க செய்யக்கூடாதுன்னு அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். மேலும் போதையில்லா கம்பம், அதை பற்றி கண்டிப்பாக பேசியே ஆகணும். இங்கே வரும்போதே எனக்கு ஸ்ட்ரிக்டான ஒரு இதுவே என்னென்னா, அங்கே போய் அறவே அந்த ட்ரக்ஸ் என்கிற போதை கஞ்சா அப்படிங்கிற பொருளை ஒழிக்கணும்னு தான் என்னை இங்கே போட்டிருக்கிறாங்க. அதை வந்து நம்மளாம் என்னாலெல்லாம் ஒழிக்க முடியாது. மக்களாகிய மாணவராகிய நீங்கள் உதவி பண்ணால் மட்டுமே அதை நம்ம இந்த கம்பத்துலேருந்து தூக்கி எறிய முடியும். இதுக்கு முன்னாடி வந்த அதிகாரிகள்லாம் நல்லா செம்மையாக செஞ்சுருக்கிறாங்க. இங்கே கல்டிவேட் அப்படிங்கிறத உற்பத்தி செஞ்சுருக்கிறத அறவே அழித்து இப்போ அந்த மாதிரி ஒன்று இல்லாமல் ஆக்கியிருக்கிறாங்க. இப்போ வெளியிலேருந்து கஞ்சா உள்ளே வருது, அதையும் நம்ம நிப்பாட்டணும்னா பொதுமக்களாகிய உங்களுடைய உத்தரவு, ஒத்துழைப்பு மற்றும் உங்களுடைய ஈடுபாடும் கண்டிப்பாக தேவை. அதனால் தயவு செய்து யாராச்சும் சின்ன பொட்டணம் வச்சுருந்தாலோ இல்லை நிறையா உங்களுக்கு தகவல் தெரிஞ்சாலோ உடனே இங்கே காவல் நிலையத்தில் நம்பர்லாம் இருக்கும், நீங்கள் தாராளமாக எனக்கு சொல்லலாம். உங்களுடைய மொபைல் நம்பரோ உங்களோட பேரோ இல்லை எதையுமே நாங்கள் கேட்டுக்கிற மாட்டோம். இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலே போதும், நாங்கள் சடனாக அதை அட்டன் பண்ணிடுவோம். அதனால் ஒரு மாணவரோ ஒரு இளைஞனோ ஒரு குடும்பம் காப்பாற்றப்படும் கண்டிப்பாக. அதனால் போதையில்லா கம்பத்தை உருவாக்கணும்னு இந்த இடத்துல நான் உறுதிமொழியாக எடுத்துக்கிறேன். மேலும் இந்த பிராந்தி கடையில் பாரில் சரக்கு அடிச்சுட்டு டூ வீலரில் வர்றாங்க. தயவுசெய்து சரக்கு அடிக்கணும்னா அவங்களோட வீட்லேயோ இல்லாட்டினா ஒரு லாட்ஜ்லேயோ வச்சு அடிச்சுக்கோங்க. என்னோடய வேண்டுகோள் என்னன்னா, சரக்கே அடிக்கக்கூடாதுன்னு தான். அது உங்களுடைய உடல்நிலையை பாதிக்க மட்டும் இல்லாமல் உங்களுடைய கு குடும்பத்தையும் பாதிக்கும். அதனால் சரக்கு அடிக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. மீறி ஒரு ஃபெஸ்டிவல் டயத்தில் நீங்கள் அடிக்கணும்னு இருந்துச்சுன்னா தயவுசெய்து அதனால் வாகனத்தை தயவுசெய்து வண்டியை நீங்கள் போதையிலோ வண்டியை ஓட்டாதீங்க. வண்டியை ஓட்டி போதையில் நீங்கள் உங்களோட உயிரையோ இல்லை உங்களோட உடைமைகளோ அல்லது சின்ன ஒரு காயங்களோ ஏற்பட்டால் அது உங்களோட குடும்பத்தை முழுவதாக பாதிக்கும். அதனால் தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டாதீங்க. யாரையாச்சும் நண்பர்களை வர சொல்லி அவங்க கூட போங்க. அதை நான் அவங்ககிட்ட கேட்டுக்கிறேன். மேலும் இந்த மாதிரி தண்ணி அடிச்சுட்டு நடு ரோட்டில் விழுந்து கிடந்தாலோ இல்லை தண்ணி அடிச்சுட்டு போகிற வரங்களோ வம்பு பண்ணாலோ தாராளமாக எங்கள்கிட்ட நீங்கள் தகவல் சொல்லலாம். நாங்கள் தண்ணி அடிச்சுட்டு கீழே விழுந்து கிடந்தவங்க யாருன்னு பார்த்துட்டு அவங்கள ஊரியா ஊருங்கள்ட்ட ஒப்படைப்போம். தண்ணி அடிச்சுட்டு இந்த மாதிரி தகராறோ இல்லை எதுவாச்சும் சிலுமிசம் பண்ணுறாங்களோ அவங்கள சட்டப்படியான நடவடிக்கைக்கு உட்படுத்துவோம். மேலும் வந்து இங்கே வந்த இளைஞர்கள் நல்லா ஒத்துழைப்பு கொடுத்து நல்லா கோஷமிட்டாங்க. அவங்களுக்கு நான் ஒரு ரிக்வஸ்ட் பண்ணுறேன், வேண்டுகோள் வேண்டுகோள் வைக்கிறேன். என்னென்னா, நீங்கள் தான் வருங்கால சந்ததிகள். நீங்கள் வந்து இதை வந்து கடைபிடிக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதை நாலு பேர்த்துக்கு தயவுசெய்து எடுத்து சொல்லணும். போதையோட ஒரு கோரதாண்டவத்தை நாங்கள் இப்போ ஒரு பத்து ஃப்ளெக்ஸ் வச்சு அடிச்சிருக்கோம், அடிக்க போகிறோம். அடித்து நம்ம கம்பத்தில் சுற்றி வைக்க போகிறோம். அதில் என்னோடய ஃபோன் நம்பர், சார்பாயோட ஃபோன் நம்பர்லாம் வைக்க போகிறோம். தாராளமாக அந்த ஃபோன் நம்பரை நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போ வேணாலும் எனக்கு தொடர்பு கொள்ளலாம். நான் உங்களுக்கு எந்த விதத்தில் ஹெல்ப் பண்ணணுமோ நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். எங்கள் அண்ணன் அப்படி இருக்கார், என்னோடய ஃப்ரெண்டு இப்படி இருக்காங்க அப்படின்னா ரொம்ப அடிக்ட் ஆகிருந்தால் தாராளமாக நான் வந்து போதை மறுவாழ்வு மையத்துக்கு இலவசமாக ஒப்படைக்கிறதுக்கு நான் ரெடி பண்ணி தரேன் உங்களுக்கு. அந்த மாதிரி தயவுசெய்து உங்கள் இளைஞர்கள் அதை நோட் பண்ணிக்கோங்க. யாராச்சும் அந்த மாதிரி இருந்தாங்கன்னா சொல்லுங்கள், நம்ம அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். மேலும் வந்து இங்கே இருக்கிற அண்ணன் மற்றும் சகோதரர்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள், நீங்கள் இந்த போகிறாம்பார் குடிகாரன்னு சொல்லிட்டு விட்டுறாம அவர் குடிக்காத போது இருந்து அவர்கிட்ட கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி இப்படி பண்ணால் உங்களுக்கு வந்து அசிங்கம், குடும்பத்தில் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி அவரை திருத்துறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணலாம். வேறு இன்னும் நிறைய சொல்ல வேண்டியிருக்கு, இருட்டிருச்சு. அதனால் இங்கே வந்து கலந்துக்கிட்ட அனைத்து சகோதரர்கள் மற்றும் நண்பர்களுக்கு எனது வரவேற்பையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.